ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சிம்பிளாக முடிச்சிட்டேன். வாழைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வச்சது இருக்குது, அதே போதும். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து முறுக்கு ஆர்டர் வந்திருக்குது, அதை நாங்கள் செய்ய போகிறோம். அதனால் சாப்பாடெல்லாம் ரெடியாக முன்னாடியே செஞ்சு பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் உட்காந்தோம்னா ரொம்ப லேட்டாகும். அதனால் அதை முடிச்சுட்டு ரசம் உள்ளே இருக்குது, எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணணும், ஃப்ரிட்ஜில் இருக்குது. பாருங்கள், உளுந்து ஊறிட்டு இருக்குது முறுக்குக்கு. மிளகா எடுத்து வச்சுருக்கேன், இதை அரைக்கிறதுக்கு. முறுக்குக்கு வந்து நல்லா காரமாக கேட்டிருக்காங்க, மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு, முக்கால் டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து போட்டால் தான் முறுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதனால் உளுந்து போட்டு வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க அரிசி, இட்லி அரிசி ஃப்ரெண்ட்ஸ், இட்லி அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து கூட வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். அப்போ தான் மொறு மொறுன்னு வரும் முறுக்கு. இதை வந்து நம்ம ஆட்டி செய்ய போகிறோம். கடைசி வரல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அரிசி ஆட்டிகிட்டு இருக்குது. இது கூட நம்ம உளுந்த வரமிளகா போட்டு அரைச்சி உள்ளே போடலாம். இப்போ நம்ம இந்த வரமிளகாயையும் உளுந்தையும் ஒட்டுக்க அந்த வரமிளகாயை சேர்த்து இந்த உளுந்தை அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த வரமிளகாயை நல்லா இப்படி ஃபஸ்ட்டு போட்டு பொடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் சேர்த்து ஐஸாக அரைச்சி நம்ம கிரைண்டருக்குள்ளே சேர்த்தி எல்லாம் சேர்த்தி ஒட்டுக்கா நம்ம ஆட்டி எடுத்துக்கணும். இதுலேயே உப்பும் சேர்த்தி அரைச்சிக்குவோம். நல்லா நைஸாக ஆட்டி நல்லா கெட்டியாக ஆட்டி எடுக்கணும். இது ரொம்ப தண்ணியாட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெய் உறிஞ்சி தள்ளிடும். அவ்வளோதாங்க, நான் ஆட்டி நீ எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு இதுக்கு எள்ளு ஓமம் எல்லாமே எவ்வளோ எவ்வளோ சேர்த்துறதுன்னு சொல்லி நான் இப்போ காமிக்கிறேன்.
பாருங்க, இது எள்ளை நாங்கள் ஊற வச்சு நல்லா கழுநீர் பிடிச்சி, அரிசி உள்ளே போடுவோம். ஏன்னா கல் மண் இருந்தாலும் இருக்கும், டவுட்டாக இருக்குது. நல்லா கழுவுனாத்தான் அந்த கச்சல் போகும். எள்ளு கச்சல் அடிக்க எப்படி இருந்தாலும் அதனால் நல்லா கழுவிட்டு போடுவோம். எள்ளை கடல மாவு 1/2 கிலோ, ஓமம் 2 பாக்கெட்டு, ஓமம் 2 பாக்கெட்டு. ஓமம் கொஞ்சம் கம்மி, எள்ளை விட ஓமம் கொஞ்சம் கம்மியாக போடுவோம். எள்ளும் ஓமமும் போடுறதை பொறுத்து டேஸ்ட்டு கிடைக்கிறது. முறுக்குனுடைய டேஸ்ட்டே எள்ளு ஓமத்தில் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் பொட்டுக்கடலை போட மாட்டோம், கடல மாவு உளுந்தும் போடுவோம். உளுந்தும் ஆட்டி போடுவோம்.
அம்மா பார்த்திங்கன்னா முறுக்குக்கு இப்போ எல்லாமே கடல மாவு, ஓமம், எள்ளு எல்லாம் போட்டு எண்ணெய் சூடாக்கி அதையும் ஊற்றி எல்லாம் முறுக்கு பிணைஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் சுட்டுட்ருக்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள்.
லட்டு லட்டா முறுக்கு, லட்டு லட்டா சுட்டாச்சு.
முக்கால்வாசி முறுக்கு சுட்டு முடிச்சிட்டோம்.
இன்னும் பாதி மாவு கிடக்குது. ஐயோ என் புள்ள எப்போ சுடு?
இன்னும் நிறைய இருக்குது, நான் சுட்டுட்ருக்கிறேன். முறுக்கு மாவு ஏற்கனவே எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ எல்லாமே போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு வந்து ப்ரிப்ரேஷன்லாம் எப்படி வருதுன்னு சொல்லி
எல்லாருமே இருக்காது, எங்களுது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. ஏன்னா நாங்கள் ஆட்டித்தான் சுடுவோம்,
அம்மாவோட ப்ரிப்பரேஷன் தான் எல்லாமே பாட்டி தான் செய்வாங்க.
ஆட்டித்தான் சுடுவோம். பொட்டுக்கடலை போட மாட்டோம், கடல மாவுத்தான் போடுவோம், உளுந்து போடுவோம். உளுந்து ஊற வச்சு ஆட்டித்தான் போடுவோம். அதுவும் மிளகாயும் ஆட்டித்தான் போடுவோம்.
இது கேரளாவிலேருந்து ஒருத்தவங்க இப்போ வந்து ஊருக்கு போகும்போது எனக்கு முறுக்கு வேணும்னு ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டதுனால நான் செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்கள், அங்கே முக்கால்வாசி முறுக்கு சுட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் சுடணும். எங்கள் வீட்டு முறுக்கில் special என்னென்னா ஓமம் எள்ளு அதிகமாக இருக்கும்.
ஓமம் எல்லாம் அதிகமாக போட்டதை டேஸ்ட்டே கிடைக்கும். ஆட்டி சுடணும்,
சுத்தமான எண்ணெயில், மரச்சக்க எண்ணெயில் சுட்டு தருவோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை சுட்ட எண்ணெயை மறுபடியும் சுட மாட்டோம், மறுபடியும் அதை கீழே ஊற்றிடுவோம்.
சுட மாட்டோம்.
ஏன்னா அதாவது திருப்பி திருப்பி எண்ணெயை வந்து சூடேற்றி சுடும்போது ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க.
அது இதாகிருமா.
அதனால நம்ம கஸ்டமருக்கு கேட்குறவங்களுக்கு திருப்பி திருப்பி சுடாமல் ஒரு எண்ணெய் ஒரு தடவை சுட்டு முடிச்சிட்டோன்னா அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு ஊற்றிட்டு மறுபடியும் அடுத்தது புதுசாக ஒரு எண்ணெய் ஊற்றி சுடுவோம். அப்படி தான் செஞ்சிட்ருக்குறோம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா order பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு கொடுப்பா.
இதில் ஒன்றும் எங்களுக்கு பெருசாக லாபம்லாம் இல்லை, பழகுனவங்க கேட்டாங்க, அதனால நாங்கள் சுடுறோம். என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. 2 மணி நேரம் உட்காந்து சுடணும்ல.
இது வந்து எங்கள் அம்மாவோட ப்ரிப்ரேஷன், அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் முறுக்கு,
இந்த எந்த முறுக்கும் இந்த மாதிரி இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் இப்போ இதுக்கெல்லாம் சொல்ல பெருமைக்கு, இது உண்மையிலேயே அந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்க பையனுங்க எல்லாம் தின்னுவிட்டு இதே தான் வேணும்பாங்க. அப்புறம் தான் அடுத்த வீட்டு முறுக்கு வந்தாலும் எங்களுக்கு அதை திம்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
முறுக்கு மாவு ஆட்டி பிணைஞ்சு தான் சுடுவோம், உளுந்து தான் போடுவோம்.
இட்லி அரிசி போட்டு,
நாங்கள் இது போட மாட்டோம், பொட்டுக்கடலை,
இட்லி அரிசி, உளுந்து, கடல மாவு,
ஓமம், எள்ளு, வரமிளகா, அவ்வளோதான்.
ஓமம், எள், வரமிளகா, உப்பு, இது சேர்ப்பு. அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். நல்லா பிணையிறது மட்டும் கரெக்டாக பிணையணும். உப்பெல்லாம் கரெக்டாக போட்டுக்கணும்.
எங்கள் வீட்டு முறுக்கில் special அதுதான். அதாவது எள்ளு ஓமம் நிறையா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி சுடுவோம். மூணாவது அந்த எண்ணெய் மறுபடியும் திருப்பி ரீயூஸ் பண்ண மாட்டோம். இதுதான் எங்கள் வீட்டு முறுக்கு. அதனால ஓரளவுக்கு இருக்கும்.
பொட்டுக்கடல மாவு, பொட்டுக்கடலை போட்டால் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். திங்க முடியாது, எங்களுக்கு அது பிடிக்காது.
முறுக்கோட ரேட்டு விவரம் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துட்டு டிஎம் அதாவது கேளுங்க. நான் வந்து எப்படி என்ன விலை விவரம் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பித்தரேன். தேவைப்படுறவங்க order போட்டுக்கோங்க.
நாலு நாள் முறுக்கு
நேரில் வந்து வாங்கிட்டு போனால் ப்ராப்ளமே இல்லை. ரொம்ப தூரம் அனுப்புறதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிரும்னு பயமாக இருக்குது. அது ஒன்று தான் ப்ராப்ளம்.
பார்சல் பண்ணுறதுன்னா கஷ்டம்.
மற்றபடி எனக்கு வந்து அனுப்புறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வேணா கொடுக்கலாம் சுட்டு.
நேரில் வந்து வாங்கிக்கிட்டால் இன்னும் பிரச்சனையே இல்லை. அப்படியே அழுங்காமல் சுட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இன்றைக்கி வந்து order சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறேன். பாருங்கள் கீழே எவ்வளோ முறுக்கு சுட்டு வச்சுருக்கேன்ட்டு முடிக்க போகுது. பாருங்கள் இங்கேயும் தீர போகுது. இன்னொரு ஒரு அடசல் தான் இருக்கும். இங்கே முறுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான் முடிக்க போகிறேன் நான். சிறப்பாக முடிக்க போகிறேன். உங்களுக்கும் முறுக்கு வேணுன்னா order பண்ணுங்கள். எங்களோட முறுக்கில் என்ன special னால் ஆல்ரெடி நான் எண்ணெயை மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம் அந்த எண்ணெயை. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து கீழே ஊற்றிடுவோம். ஏன்னா அடுத்தடுத்து முறுக்கு சுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரே டைம் தான். ஆனால் நல்ல எண்ணெயில் சுட்டு தருவோம். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், order போட்டுக்கோங்க. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் அனுப்புறது. ஏன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு உடையும், அதனால தான் சொல்கிறேன்.
கஷ்டம் இல்லை.
மற்றபடி லோக்கலாக இருந்தால் நோ ப்ராப்ளம், வந்து கூட வீட்டில் வாங்கிக்கலாம். விலை விவரம் என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு விவரம் வந்து உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் நான். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.